அல்லாஹு தஆலா இந்த அழிவுகள் அனர்த்தங்களை ஏற்படுத்துவதற்கான காரணங்கள்ல ஒன்று, இறைவன் ஒருவன் என்பதை நிரூபிப்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். மனிதர்களுக்கு நம்ம பிரச்சாரம் செய்யலாம், அல்லாஹ் ஒருவன், நம்ம அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு நாம் இணை வைக்கக்கூடாது, அவனுக்கு நாம் சிலைகளை வடிவமைக்க கூடாது, வேறு யாரையும் நாங்கள் வணங்கக்கூடாது, ஒருவன் மேலே இருக்கிறான், அவன்தான் எம்மை படைத்தான், நாம் அவனிடத்தில் தான் கையேந்த வேண்டும், அவன் தனித்தவன், இப்படி என்று நாம் மனிதர்களுக்கு சொன்னால் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நபிமார்கள் இந்த பிரச்சாரத்தை செய்தார்கள். அந்த சமுதாயம் நபிமார்கள்ட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நாங்க நம்புறோம், அல்லாஹ்வை நேர்ல வர சொல்லுங்க, இந்த அழிவுகள் எல்லாம் வந்து அல்லாஹ்வுக்கு நேரா வந்து செஞ்சு காட்ட சொல்லுங்க, அப்ப நாங்க நம்புறோம். அப்ப உலகத்தில் உள்ள மக்கள் ஈமான் கொள்றதுக்கு அல்லாஹ் நேராக இறங்கி வந்து நான் தான் இறைவன் என்று சொல்லுவது பெரிய வேலை அல்ல. அப்படி ஒன்று நடக்கும் என்றால் உலக வாழ்க்கை ஒன்று தேவையில்லை. அப்ப உலக வாழ்க்கை ஒன்றை அல்லாஹ் வைத்து அதில் இறைவனை காணாமல் உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட இறைவனுடைய படைப்பினங்கள், இறைவனால் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை வைத்து இறைவனை காணாமலேயே மனிதன் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த உலக வாழ்க்கை. அப்ப அல்லாஹு தஆலா மனிதனுக்கு வாயால சொல்ற நேரம் சில பொழுதுகள்ல மனிதன் கேட்க மாட்டான். இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதற்கு அல்லாஹ்வுடைய அந்த விளங்கப்படுத்துற பாடத்துல ஒரு முறைதான் இந்த அழிவுகள். அழிவுகள் வார நேரம், அனர்த்தங்கள்ல மனிதன் சிக்கி தவிக்கிற நேரம், அல்லாஹ் ஒருவன் என்பதை மிக தெளிவாக உள்ளத்துல எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் இஹ்லாஸின் உச்சகட்ட அளவில் மனிதன் புரிந்து கொள்வான். அல்லாஹ் அதை அல் குர்ஆன்ல சொல்லுகிறான் பாருங்கள், பதினேழாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனம். வஇதா மஸ்ஸகுமுத் துர்ரு ஃபில் பஹர், நீங்க கடலில பயணிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டால், இப்ப அல்லாஹ் வந்து அந்த மனிதனுடைய இக்கட்டான நிலைமையை விளங்கப்படுத்துறான். நீங்க கடல்ல பயணிக்கிறீங்க, அப்ப கடல் பயணம் போற நேரமே மனிதனுடைய உள்ளத்துல ஒரு சின்ன ஒரு பயம் ஒன்று இருக்கும், அப்படித்தானே? நம்ம எப்படியாவது நிம்மதியாக பிரச்சனைகள் இல்லாம போய் சேர்ந்துடணும். போய் முடிகின்ற வரைக்கும் உள்ளத்துல சின்ன ஒரு பயம் இருக்கும். பிளைட்ல நம்ம போறோம்டா போய் இறங்குகின்ற வரைக்கும் ஒரு சின்ன ஒரு தயக்கம் ஒன்று இருக்கும், இந்த பிளைட் ஒன்றும் நடந்துடாம போய் சேர வேண்டும். இப்ப அப்படி இருக்கிற நேரம் கடல்ல மனிதன் பயணித்துக் கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று ஒரு சூறாவளி காற்று, ஒரு தாளமுக்கம் ஏற்பட்டு அந்த கப்பல் இப்ப மூழ்கடிக்க போகிற ஒரு நிலைமை வருகின்ற நேரம் மனிதன் உணர உணர்ந்து கொள்வான், இப்போது நான் மரணிக்கப் போகிறேன், எனது உயிர் என்னை விட்டு பிரிய போகிறது என்று மனிதன் உணருகின்ற பொழுது, வல்லமன் ததுஊன இல்லா ஐயா, நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்த அத்தனை தெய்வங்களும் காணாமல் போய்விடுவார்கள் அல்லாஹுவை தவிர அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப நீங்க எங்களை சமூகத்துல பார்க்கலாம், நம்ம வாகனத்துல இந்த பஸ்ல எல்லாம் பயணிக்கிற நேரம் முன்னால அந்த மதத்தவர்கள் வணங்கக்கூடிய கடவுளினுடைய சிலையை வைத்திருப்பார்கள். சிலர் பயணம் போகின்ற பொழுது அந்த போட்டோவை பேக்கில் வச்சு எடுத்துட்டு போவாங்க. எதுக்கு? இது பாதுகாக்கும். பயணத்துல ஒன்றும் நடக்காம இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய நம்பிக்கை அதுல இருக்கும். இப்ப இடையில போற நேரம் பயணத்துல பஸ் வந்து பிரேக்க பிரேக் டவுன் ஆகி இப்ப புல போகுது. இப்ப முன்னால இருக்கக்கூடிய அந்த தெய்வத்திட்ட போய் நீதான் என்னைய பாதுகாக்கணும்னு கேட்க மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தெளிவா தெரியும், இந்த தெய்வமும் சேர்ந்துதான் புல போகுது, நான் வணங்கக்கூடிய இந்த கடவுளும் சேர்ந்துதான் தண்ணிக்குள் மூழ்கடிக்க போகிறார், இவரால் என்னை காப்பாற்ற முடியாது என்று உலகத்துல மனிதன் வணங்கக்கூடிய எல்லா தெய்வங்களை விட்டும் அவன் கைவிட்டு விட்டு அவன் அந்த நேரத்தில் கையேந்துவது அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடத்தில் மட்டும்தான். அவன் அது அல்லாஹ்வுக்கு வேற பெயர்களை வைத்துக் கொள்ளலாம், அல்லாஹ் என்று சொல்லலாம், சிவன் என்று சொல்லலாம், கோட் என்று சொல்லலாம், ஏதோ ஒரு பேர். ஆனால் மேலே அவன் கையை உயர்த்தி அந்த கடவுள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த அனர்த்தங்களுக்குள்ள அவன் மாட்டி தவிக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் அல்லாஹுவை தவிர வேற ஒரு இறைவன் இல்லை என்பதை அவன் மிக தெளிவாக புரிந்து கொள்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, முப்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, வைதா கஷியஹும் மௌஜுன் கல்துலல், அதாவது அவங்க கடல்ல பயணிக்கின்ற பொழுது மிகப்பெரிய மலை மேடுகளை போன்று அந்த அலைகள் அவர்களை மோத வருகின்ற பொழுது, கடல்ல போற நேரம் சுனாமி கொந்தளிச்சு அலைகள் அப்படி வார நேரம், தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ் எப்படி சொல்றான்டா, அவர்கள் அல்லாஹுவை அழைப்பார்கள் முஹ்லிஸீன், தெளிவான உள்ளத்தோடு, லஹுத்தீன் அவனுக்கு மட்டும் கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் அல்லாஹுவை அழைப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இதை உணர்த்துறதுக்கு தான் அல்லாஹ் அழிவுகளையும் அனர்த்தங்களையும் ஏற்படுத்துறான். அல்லாஹ்ன்ற ஒருத்தன் இருக்கு, அவன் தான் ஒரே இறைவன். உனக்கு சொல்லி விளங்கல்ல, இப்ப நீ மண்ணுக்குள்ளுக்கு புதைய போற டைம்ல உனக்கு விளங்கும், நீ கடல்ல மாட்டிக்கொண்டு தவிக்கிற நேரத்துல உனக்கு விளங்கணும், நீ விளங்கணும். இதுக்குத்தான் அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான்.
இப்ப என்ன பிரச்சனை என்றால், இதை உணர்கின்ற மனிதன் உயிர் தப்பினால் அவன் எப்படி வாழணும்? அல்லாஹ் ஒருவன் என்று இக்கட்டான நிலைமையில அழிய போற டைம்ல அல்லாஹ் ஒருவன் என்பதை சந்தேகத்தோடு அல்ல, மிக தெளிவாக விளங்கின மனிதன் அவன் காப்பாற்றப்பட்டால் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளணுமா இல்லையா? அதுக்கு பின்னால் அவன் இணை வைக்க கூடாதா இல்லையா? ஆனா அந்த மனிதன் என்ன செய்யறான்டா, திருப்பி அல்லாஹ் அவனை காப்பாத்தின பிறகு அதை மறந்துடுறான். அவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை உணர்ந்ததையும் அவனை அழைத்ததையும் அந்த மனிதன் மறந்து திருப்பியும் இணை வைக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். ஃபலம்மா நஜ்ஜாஹும் இலல் பர்ரி ஃபமின்ஹும் முக்தஸித் வமா யஜ்ஹது பிஆயாத்தினா இல்லா குல்லு ஹத்தாரின் கஃபூர். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி, அவங்க அல்லாஹ்ட்ட கையேந்தினாங்க தானே, அல்லாஹ் காப்பாற்றி கொண்டு வந்து கரையில விட்டுடுவான். கரையில விட்டால் அவர்களில் சிலர் அல்லாஹுக்கு இணை வைக்காமல் நல்லவர்களாக வாழுகிறார்கள், சிலர் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை புரிந்து கொள்ளாமல் நிராகரித்து மீண்டும் முஷ்ரிக்கீன்களாக காபிர்களாக வாழுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இது முஸ்லிம் அல்லாத மனிதர்களுக்கு மட்டுமல்ல, என்ன இன்றைக்கு இணை வைப்பு என்பது முஸ்லிம்களுக்குள்ளுக்கும் இருக்கிறது. வீடு குப்பி தொங்குட்டிருப்பார்கள், அல்ஹம்துலில்லாஹ் மிக குறைவு. இடுப்புல ஒரு தாயத்தை தொங்குட்டிருப்பார்கள், கழுத்துல ஒரு தாயத்தை தொங்குட்டிருப்பார்கள். இப்ப இடி இடிஞ்சு கொண்டு வார நேரம் அந்த தாயத்தை பாதுகாக்குமா? இடிஞ்சு கொண்டு வார நேரம் வீட்டுல இருந்த தாயத்தை வீட்டை பாதுகாக்குமா? இல்லை. அந்த நேரத்தில் பாதுகாப்பது ஒரே இறைவன் ரப்புல் ஆலமீன். அதை அவர்கள் உணர்ந்து அந்த சிறுக்கிலே இருந்து விடுபடுவதற்குத்தான் அல்லாஹு தஆலா இந்த அழிவுகளையும் அனர்த்தங்களையும் ஏற்படுத்துகிறான். அப்ப அழிவுகள் அனர்த்தங்கள் ஏற்படு ஏற்படுவதில் முதலாவது நாங்க படிக்க வேண்டிய பாடம், அல்லாஹு தஆலா ஒருவன் என்பதை இந்த மக்களுக்கு புரிய வைப்பதற்கான பாடங்களில் இது ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.